இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசிக்கு செல்வ கடாட்சம் 2026-ல் பண வரவுகள், சொத்து மதிப்புகள் அதிகரிக்க என்னென்ன வழிவகைகள்? இயற்கையாக வருமா? ஒரு சிலருக்கு செயற்கையாக பரிகாரம் பண்ணுறாங்களே. இப்போ ஒரு கேள்வி வரும், எல்லாரும் அதே தானே உழைக்கிறோம், ஏன் ஒருத்தர் மட்டும் மேல் நோக்கி இருந்தாங்க? நல்ல விடியலை நோக்கி பயணிக்கின்ற வருடமாக இந்த மிதுன ராசிக்கு இந்த காலகட்டம் இருக்குது. ஏன்றா உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் குரு பகவான் உச்சம் பெற்று நிற்கிறார். உச்சம் பெற்ற குரு. குரு அப்படின்னாலே பணம், செல்வம், குடும்பம், குழந்தை, மகிழ்ச்சியான சம்பவங்கள், இனிப்பு, தேன் எல்லாம் சொல்லலாம். இப்போ குடும்ப ரீதியாக செல்வ செழிப்பு, ஒரு செல்வ செழிப்புக்கு 2, 5, 8, 11 இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ 2ஆம் இடம் வலுத்து விட்டன. 5ஆம் இடம் சுக்கிரன் ஸ்தானம், 8ஆம் இடம் சனி பகவான், 9 செவ்வாய், இதெல்லாம் இணைய காலகட்டத்தில் செல்வ செழிப்பு வந்து முதல்ல நீங்கள் செய்ய வேண்டிய மாதிரி ஏதோ மாணவர்களுக்கு ஒரு ஆஃபர் கிடைக்கும். வெளிநாட்டு வேலைக்கு, வெளிநாட்டில் போய் படிக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அங்கே ஸ்காலர்ஷிப் கிடைக்க வாய்ப்பு உண்டு. இப்போ தான் JRE, TOEFL, IELTS இந்த மாதிரி எழுத பண்ணுறாங்க, நிச்சயமாக உண்டு. இதில் MBBS முடித்து மேல் படிப்பு படிக்கிறவங்களுக்கு கூட வருமானத்தோடு படிக்கிற அம்சம். பொதுவாக ஒரு சிலர் செலவு பண்ணுவாங்க, கிடைக்குமா கிடைக்காது, நல்ல வருமானம் கிடைக்கிறது, அதெல்லாம் இந்த மிதுனத்துக்கு உண்டு. வருகின்ற வாழ்க்கையில் வந்த உடனே குழந்தை செல்வங்கள் வருகிற காலகட்டம். இதில் வியாதிகள், உடல் நிலைகள், தொல்லை கொடுத்துட்டு இருந்த விரை செலவு கொடுத்த மருத்துவ செலவு குறையிறது இங்கே செல்வமாயிரும். Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசிக்கு செல்வ கடாட்சம் 2026-ல் பண வரவுகள், சொத்து மதிப்புகள் அதிகரிக்க என்னென்ன வழிவகைகள்? இயற்கையாக வருமா? ஒரு சிலருக்கு செயற்கையாக பரிகாரம் பண்ணுறாங்களே. இப்போ ஒரு கேள்வி வரும், எல்லாரும் அதே தானே உழைக்கிறோம், ஏன் ஒருத்தர் மட்டும் மேல் நோக்கி இறந்துட்டுருக்காங்க? அப்போ அவங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு இல்லையா, அது என்னன்னு பார்ப்போம். பொதுவாக வள்ளுவன் வாக்கு தான் எனக்கு ஞாபகம் வருது, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை. அவ்வுலகம்னா சொர்க்கம், அருள் இருக்கணும். பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. பொருள்னால் பணம், சொத்து சம்மந்தப்பட்டு இந்த உலகத்தில் வாழ முடியாது. இப்போ ஒரு மனிதன் ரெண்டுமே பெற்றுட்டா ரெண்டு பக்கம் சிறப்பாக இருப்பாங்க. அது வழிவகைகள் என்ன அப்படின்னு பார்த்துருவோம். இது ஆண் பெண் இருவருக்கும் சமமாக இருக்கும், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல விடியலை நோக்கி பயணிக்கின்ற வருடமாக இந்த மிதுன ராசிக்கு இந்த காலகட்டம் இருக்குது. ஏன்றால் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் குரு பகவான் உச்சம் பெற்று நிற்கிறார். உச்சம் பெற்ற குரு. குரு அப்படின்னாலே பணம், செல்வம், குடும்பம், குழந்தை, மகிழ்ச்சியான சம்பவங்கள், இனிப்பு, தேன் எல்லாம் சொல்லலாம். இப்போ குடும்ப ரீதியாக செல்வ செழிப்பு, ஒரு செல்வ செழிப்புக்கு 2, 5, 8, 11 இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ 2ஆம் இடம் வலுத்து விட்டன. 5ஆம் இடம் சுக்கிரன் ஸ்தானம், 8ஆம் இடம் சனி பகவான், 9 செவ்வாய், இதெல்லாம் இணைய காலகட்டத்தில் செல்வ செழிப்பு வந்து முதல்ல நீங்கள் செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்று, நெத்தியில் சந்தனம் வைத்து கொள்ளுங்கள். இந்த வருடத்தில் நெத்தியில் அப்பப்போ சந்தனம் வச்சுக்கிறது. பெண்களாக இருந்தால் மஞ்சளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏன் மஞ்சள் அப்படின்னா முகம் ரெண்டாம் பாவத்தை சொல்லும். இதில் நம்ம இயற்கையாகவே சந்தனம் மஞ்சள் பயன்படுத்தும் பொழுது நமக்கு ஒரு செல்வ செழிப்பு வாய்ப்புகள் அதிகம். குரு பகவான் கோயிலுக்கு அடிக்கடி சென்றுட்டு வாங்க. போயிட்டு போயிட்டு வர வர குரு பகவானை கெட்டியாக பிடித்து கொண்டால் வெற்றி. குழந்தை வடிவத்தில் இருக்கிறது தான் டபுள் ப்ரொமோஷனுங்க. நான் நிறைய பேர்த்துக்கு குருவாயூர் கோயில் கொடுப்பேன். குருவாயூர் கோயில் உடனே அது என்னங்க குருவாயூர் கோயில் போனால் அவ்வளோதான். சூட்சமாக உங்கள் ராசிக்கு நல்லா கேளுங்க. உங்கள் ராசிக்கு ஏன் குருவாயூர் கொடுக்குறேன்னு, குருவாயூர் உடுப்பி கிருஷ்ணர் கதை பார்த்திங்கன்னா, அவர் கிழக்கு பார்க்கிருந்த கடவுள் மேற்கு நோக்கி அமர்ந்திருக்கிறார் அப்படிம்பாங்க. நம்ம மேற்கு பக்கம் தான் ஜன்னல் வழியாக பார்ப்போம். ஏன் அப்படின்னா அவர் அங்கே இருக்கிற ஒரு ஏழை எளிய மக்களை கோயிலுக்குள்ள விடாதனால திரும்பி பார்த்தாரும்பாங்க. திரும்பி மேற்கு இருந்து சனி பகவான். அப்போ 8ஆம் வீடு வலுப்பெற்றும் அதிர்ஷ்டம் யோகங்கள். அதில் 9 நவ தோரங்கள் வழியாக பார்ப்பாங்க. அது கனகதாசர் ஜன்னல்பாங்க. ஏன்னா அந்த 9 ஒவ்வொன்றும் நவகிரகம் மாதிரி, அது வழியாக தான் உடுப்பி கிருஷ்ணர் சின்ன சிலையை பார்ப்போம். இதில் போயிட்டு வந்தால் நவகிரக தோஷங்கள் இந்த ராசிக்கு நிவர்த்தி ஆயிரும். பணம் செல்வம் செழிப்புகள் விலகும். கர்ம தோஷங்கள் இருந்தாலும் விலகிடும். அப்போ இந்த ராசிக்கு இது எவ்வளோ பெரிய இதாக இருக்குது. உடுப்பி கிருஷ்ணர் எதுவுமே முடியலை, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. மங்களூர் அருகில் 50 கிலோமீட்டர் பக்கத்தில் இருக்கிற அந்த உடுப்பி கிருஷ்ணர் கோயிலுக்கு சென்று வாருங்கள். வாழ்வில் திருப்பம் வரும். திருப்பதிக்கு போனால் திருப்பம் மாதிரி இந்த வாழ்வில் திருப்பம் இந்த ராசிக்கு தான். ரைட். பொதுவாகவே இந்த ராசிக்கு குழந்தை கடவுள்னு சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் குலதெய்வத்தில் துணி, அதாவது வஸ்திரம் சாத்தி வழிபாடு செய்யும் பொழுது சிறப்பாக இருக்குது. முதல்ல இந்த மாதிரி இந்த வருட காலகட்டத்தில் உங்களுக்கு வேலை வாய்ப்பு நல்லா இருக்குங்க. வேலையில் வளர்ச்சி, வேலையில் டெவலப்மெண்ட், வேலையில் அடுத்த படிநிலை நோக்க, பிடிக்காத வேலையை விட்டு வெளியே வந்து வேறு வேலைக்கு போகிற அம்சம் இருக்குது. ஒரே ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, இந்த வேலையை விட்டுட்டு வேறு பக்கம் போவோமா? பட் இந்த விட்டுட்டு போகிறதெல்லாம் ஜாதக ரீதியாக பார்த்துக்கிட்டு லக்ன ரீதியாக அமைப்பு பார்த்துட்டு முடிவெடுங்க. ஏன்னா இருந்துக்கிட்டே மாறுறது வேறு, வேணான்னு விட்டுட்டு வந்து ஒரு படிச்சுக்கிட்டு போக போகிறேன் அப்படின்லாம் நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா இதை ஒரு ஒப்பீனியன், ஒரு அஸ்ட்ராலஜர் கேட்டுட்டு முடிவெடுங்க. ஆக ஒரு வாழ்க்கையில் மிகப்பெரிய சேஞ்ச் ஓவர் ஜூனுக்குள்ளே நடக்க போகுது. ஜூனுக்கு மேலே பணம் வரவு செட்டில் ஆகிற மாதிரி இருக்கும். பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட, இறந்தவர்கள் சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பேச்சுவார்த்தைகள் அதிகரிக்கும். அப்போ ஏதோ ஒரு அசட்டு சேரப்போகுது. இப்போ ஒரு பெண்கள்லாம் சொல்லியிருந்தாங்க, அம்மாவோட நகை எனக்கு கிடைக்கிது, நாங்கள் சொத்துக்கு கையெழுத்து போட்டு கொடுத்தோம், அதுக்கு பதிலாக நகையை கொடுக்குறாங்க, ஒரு சில பணங்கள் கொடுக்குறாங்க. அப்போ இது மாதிரி வரும். ஒன்று சொத்து கொடுத்தா வாங்கிக்கோங்க, நகையோ பணமோ ஆக மொத்தம் ஏதோ ஒன்று பிரித்து கொடுக்கின்ற காலகட்டமாக இருக்குது. அப்போ பெண்களுக்கு வளர்ச்சி. ஆண்களுக்கு என்னென்னா ஆண்களுக்கு தொழில் ரீதியாக இம்ப்ரூவ்மெண்ட், பூர்வீக சொத்து ரீதியாகவும் இம்ப்ரூவ்மெண்ட். இதில் அந்த வாடகை வருமானம் வரதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. சார் சொந்த வீடே இல்லை அப்படிம்பாங்க. அதில் இவங்க என்ன பண்ணாங்க, வாடகை வருமானம், அரசு மூலம் நிதி உதவிகள், இது மாதிரிலாம் கிடைக்கும். இப்போ பண வரவு ஸ்தானம்னு சொல்லியாச்சு. இதெல்லாம் ஒன்று ஒன்று ரெண்டு வகை புதுசாக இருக்கும். அது என்னென்னு பார்ப்போம். அதற்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நான் புக் ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், Modern Path exploring Vedic astrology for today. இதில் பார்த்தீங்கன்னா ஃபண்டமெண்டல் புக்கு. இதில் அடிப்படையிலேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் இந்த புத்தகத்தில் இருக்குது. இந்த புத்தகத்தில் பார்த்திங்கன்னா அமேசான், ஃப்ளிப்கார்ட் இதெல்லாம் இருக்கும். மாடர்ன் பாத், அமேசான், ஃப்ளிப்கார்ட், இதில் நிறைய புக்கு நார்த் இந்தியாவில் சேல்ஸ் ஆகி நிறைய ரிவ்யூஸ் வந்திருக்கு. பாருங்கள், ஆஃபர் போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். இதை வாங்கி பயன்பெறுங்க. நீங்களும் ஜோதிடராக வாய்ப்புண்டு. இப்போ ரெண்டு ஒரு சூட்சம்னு சொன்னேன். ஒன்று ஒரு அதிர்ஷ்ட யோகங்கள் வகையில் வரும், ஷேர் மார்க்கெட் போன்ற இன்வெஸ்ட்மெண்ட்டில் வரும், ஒரு நகையில் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி அந்த மாதிரி வர வாய்ப்புண்டு. ரெண்டாவது இதில் இதுதாங்க வித்தியாசமாக இருக்கும். சார் லோன் வாங்கி லோனில் பணம் கிடைக்குங்க. லோன் தேவையா இல்லைன்னு பார்த்துக்கணும். கடன் கேட்டால் கடன் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை. கடன் நம்ம சொல்கிறது பேங்க்கு குறைந்த வட்டி கணக்கு, எல்லாருக்கும் பெரிய வட்டி கணக்கு கிடைக்கும். அப்போ நம்ம திருப்பி கட்டி கௌரவமாக வாழக்கூடிய அம்சம். நம்ம லோன் சொன்னால் இந்த இதெல்லாம் தான் சொல்லுவோம். நார்மல் கடன் எல்லாம் வட்டி கொடுக்குறாங்களே. அப்போ இந்த மாதிரி உங்களுக்கு பண வருவாய் வருகின்ற காலகட்டங்கள். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதில் எக்ஸ்பேன்ஷன், ஒன்றுக்கு மேற்பட்ட எக்ஸ்பேன்ஷன் உண்டு. அந்த மாதிரி டெவலப் ஆகிறதுக்கு. இந்த மாணவர்களுக்கு பாருங்கள், படிக்கின்ற காலகட்டத்தில் ஸ்டைஃபன் கிடைக்கும். படிக்கும் பொழுதே ஏதோ ஒரு டெவலப்மெண்ட் ஆகிற வாய்ப்பு உண்டு. இதில் ஸ்கூலில் ஒரு சொன்னேன், இந்த மாதிரி சொன்னோடனே சொன்னாங்க, என் பொண்ணு ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் அடுத்த வருஷம் அந்த +2 முடிச்சு எழுதி எக்ஸாம் மட்டும் கிளியர் பண்ணிவிட்டு உனக்கு வந்து தரேன்னு. இப்போவே +2 இன்னும் எழுதவே இல்லை, இப்போவே அந்த காலேஜில் சொல்லிட்டாங்க, நீங்கள் பாஸ் மட்டும் ஆகிட்டு வந்துடுங்க, ஃபீஸே கிடையாது, ஹாஸ்டல் ஃபீஸ், அக்காமடேஷன் எல்லாமே கொடுத்துட்றோம், ஆனால் எங்கள் காலேஜுக்கு இந்த பொண்ணு விளையாண்டு கொடுத்துட்றோம் இப்படின்னு ஆல்ரெடி ஃபைனலைஸ் பண்ணிட்டாங்க. அது மாதிரி ஏதோ மாணவர்களுக்கு ஒரு ஆஃபர் கிடைக்கும். வெளிநாட்டு வேலைக்கு, வெளிநாட்டில் போய் படிக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அங்கே ஸ்காலர்ஷிப் கிடைக்க வாய்ப்பு உண்டு. இப்போ தான் JRE, TOEFL, IELTS இந்த மாதிரி எழுத பண்ணுறாங்க, நிச்சயமாக உண்டு. இதில் MBBS முடித்து மேல் படிப்பு படிக்கிறவங்களுக்கு கூட வருமானத்தோடு படிக்கிற அம்சம். பொதுவாக ஒரு சிலர் செலவு பண்ணுவாங்க, கிடைக்குமா கிடைக்காது, நல்ல வருமானம் கிடைக்கிறது, அதெல்லாம் இந்த மிதுனத்துக்கு உண்டு. இப்போ நிறைய பேர் ஆடிட்டிங், மீடியா இதெல்லாம் இருக்குது, டான்ஸு, இது மாதிரி எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ். ஒரு சிலர்லாம் பார்ட் டைமாக போனது, அதாவது ஒரு விருப்பக்கல்வி மாதிரி டான்ஸுக்கு பழகினேன், சிங்கிங் பழகினேன், அதே ப்ரொஃபஷ்னல் ஆகிற மாதிரிலாம் மாறும். இந்த அளவுக்கு பண வருவாய் உண்டுங்க. சரி, இப்போ திருமணம் சூட்சம் இருக்குது சார், திருமண வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வருகின்ற கணவன் அல்லது மனைவியின் மூலம் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. வேலைக்கு செல்ல இல்லை சொத்து சுகங்கள் இருக்கின்ற வருவாரம், நல்ல மனம்னா கேரக்டரிஸ்டிக்கில் வருகின்ற அந்த மாதிரி இதாக இருக்கும். வருகின்ற வாழ்க்கையில் வந்த உடனே குழந்தை செல்வங்கள் வருகிற காலகட்டம். இதில் வியாதிகள், உடல் நிலைகள், தொல்லை கொடுத்துட்டு இருந்த விரை செலவு கொடுத்த மருத்துவ செலவு குறையிறது இங்கே செல்வமாயிரும்.
இதுக்கு மருத்துவ செலவு குறையிறதுக்கு நிச்சயமாக நான் அந்த நடராஜர் வழிபாடு தான் இந்த ராசிக்கு எப்பவுமே கொடுப்பேன். நடராஜர் வழிபாடு கொடுப்பேன். சஷ்டி விரதம் இருந்தால் சகலத்தையும் வெல்லும் இந்த மிதுனம். ஏன்னா உங்களுக்கு தொந்தரவு கொடுத்தா யார் ஆறாம் அதிபதி தான் கொடுக்கணும். அப்போ நிறைய பேர் ஆறாம் அதிபதி எப்படி கொடு, அவர் தான் பிரச்சனையை கொடுப்பார். அவரே உங்களுக்கு நல்லது செஞ்சால் 11ஆம் அதிபதியாக வந்தால் அப்போ இந்த ராசிக்கு சஷ்டி விரதம் இருத்தல், நடராஜரை கெட்டியாக பிடிச்சிக்கிறது, இதெல்லாம் சூட்சம். லக்ன ரீதியாக இன்னும் 2-3 கடவுள் வரலாம். இது பண்ணாலே அவ்வளோ செழிப்பாக வந்துடுவீங்க. பொதுவாக எப்போவுமே இந்த ராசி என்னென்னா வயிறு, அப்டமன் ரிலேட்டடாக இன்ஃபெக்ஷன் வந்தால் உடனே கவனிக்க வேண்டிய ராசிங்க. ஆண் பெண் இருவருக்கும் எப்போவுமே இது ஒரு பிரச்சனையாக இருக்கும். அது இந்த குழந்தைக்கு பிளான் பண்ணுறவங்க இந்த மாதிரிலாம் வந்து இந்த இன்ஃபெக்ஷன் சம்மந்தப்பட்டதெல்லாம் வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பார்த்துங்க, இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். அதேமாதிரி கால், எலும்பு, போன் டென்சிட்டி அதிகப்படுத்திக்காங்க இந்த வருஷத்தில். ரைட், புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம்.